திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளிய நால்வர் நான்மணி மாலையில் நம்ம ஐந்தாவது பாடலை பார்க்குறோம். இது திருஞான சம்பந்தருக்கு உரிய பாடல். இந்த பாடலில் திருஞான சம்பந்த பெருமானுக்கு அவர் 3 வயசாக இருக்கும்போதே அந்த சீர்காழி குளக்கரையில் இருந்து அழுகும்பொழுது அம்பாளே வந்து தன்னுடைய முளைப்பாலை பொற்கிண்ணத்தில் எடுத்து சிவஞானத்தோடு குழச்சி ஊட்டுறா. அதுக்கப்புறம் அவருக்கு அப்போ என்ன கிடச்சிச்சான், அந்த பாலை குடித்த உடனே ஓமையிலா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானமும் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். அந்த பாடலை குடித்தவொடனே நமக்கு அமிர்தம் போல் அந்த தேவார பதிகங்களாக நமக்கு கொடுக்குறாரு. இந்த நிகழ்ச்சியை வந்து மங்கையர்க்கரசியார், மதுரையில் பாண்டிய மன்னன் மனைவியாக இருக்கக்கூடிய மங்கையர்க்கரசியார் இந்த நிகழ்ச்சி கேட்ட உடனே அவங்களுக்கு முளைப்பில் பால் சுரந்துச்சான். அந்த அப்படி இருக்கக்கூடியவங்க அவங்க பிள்ளை அழுததுக்கப்புறம் பால் கொடுத்தாங்க. இவங்க பிள்ளையுடைய நிலையை கேட்டவுடனே இவங்களுக்கு பால் சுரந்துச்சு. அப்படி இந்த ரெண்டு தாய்களில் யார் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இந்த பாடல். இப்போ பாடல்: இலை படர்ந்த பொய்கை இடத்து அழுதல் கண்டு முளை சுரந்த அன்னையோ முன் நின் நிலை விளம்ப கொங்கை சுரந்த அற்கோமகளோ சம்பந்தா இங்கு உயர்ந்தால் ஆர் சொல் எனக்கு அப்படிங்கிறார். இலை படர்ந்த பொய்கை, அது சீர்காழியில் குளத்தில் அந்த பொய்கையில் தாமரை மலர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய பொய்கை. அங்கு இடத்து அழுதல் கண்டு அம்மை முளை சுரந்தது அந்த அன்னையா உன்னுடைய நிலையை விளம்ப கேட்டு, அந்த உன்னுடைய நிலையை இந்த நிகழ்ச்சியெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் முளை சுரந்துச்சு அந்த கோமகளா அந்த மன்னனுடைய மனைவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த நிகழ்ச்சி எப்போ நடந்துச்சு அப்படின்னா, மதுரையில் சைவம் வந்து ரொம்ப நிலை குலைந்து போயிருக்கு, சமண மதம் தலை தூக்கி இருக்குது. அப்போ இருக்கும் பொழுது மங்கையர்க்கரசி அம்மாரும் குலச்சிறையார் மந்திரியார் மட்டும்தான் சைவத்தில் இருக்காங்க. அவங்க விபூதி பூசிக்கிறத கூட வெளியே தெரியாமல் பூசிக்கிறாங்களாம். அப்படி இருக்கிற காலத்தில் அவங்க சோமசுந்தர கடவுளை பார்க்க வர்றாங்க. அந்த சமயத்தில் ஒரு அந்தணர் வர்றாரு. அவர் யார் என்னன்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் சீர்காழியிலேருந்து வர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எங்கே ஏதாவது விசேஷம் உண்டான்னு கேட்க, அந்த அந்த அந்தணர் சொல்கிறாரு, அங்கே அந்த 3 வயசு குழந்தை ஞானசம்பந்த பெருமானுக்கு இறைவன் அருளால் அம்பாள் பால் ஊட்டினதையும், அந்த பால் குடித்த உடனே அந்த குழந்தையானது அப்படியே இறைவன் மீது அருட்பாக்களாக பாடுது. அது மட்டும் இல்லாமல் இறைவன் அந்த குழந்தைக்காக பொற்தாளம் கொடுத்துருக்காரு, முத்து சிவிகை கொடுத்துருக்காரு, முத்து பல்லக்கு கொடுத்துருக்காரு, முத்து சின்னம் கொடுத்துருக்காரு, இன்னும் என்னென்னமோ கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மறைக்காட்டில் கதவு அடைக்கிறதுக்கு பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி இறைவன் திருஞான சம்பந்தருக்காக செய்த நிகழ்ச்சியெல்லாம் அவர் சொல்ல கேட்கிறார். கேட்ட உடனே இந்த அம்மாளுக்கு முளையில் பால் சுரந்துச்சான். அந்த வகையில் இவங்க சிறந்தவங்களா அவங்க சிறந்தவங்களான்னு இந்த ஆசிரியர் அவருடைய கற்பனை வளத்தை இதில் காமிக்கிறார். இந்த அன்னையில் யார் சிறந்த அன்னை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த உமாதேவியார் வந்து அருள் தாய் அப்படின்னா மங்கையர்க்கரசியார் அன்பு தாய் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒரு குழந்தை வளர்கிற குழந்தைக்கு உன்னை பெற்ற தாய் உனக்கு பிடிக்குமா, உனக்கு வளர்த்த தாய் பிடிக்குமான்னு கேட்டால் அந்த தாய் அந்த குழந்தை யாரையும் சொல்ல முடியாது. அதுக்கு ரெண்டு பேருமே பிடித்தவங்களாக தான் இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால இதில் யாரையும் ஏற்ற இறக்கமாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த நிகழ்ச்சியை நம்ம சித்தியாரில் சொல்கிறாங்க. சுரந்த திருமுலைக்கே துய்ய திருஞானம் சுரந்து உண்டார் பிள்ளை என சொல்ல, சுரந்த தனமுடையால் தென்பாண்டி மாதேவி தாழ்ந்த மனமுடையால் அன்பிருந்தவாறு அப்படின்னு சொல்லி திரு களிற்றுப்படியாரில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.